Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கு அனுர அரசாங்கத்தை பற்றிய ஒரு செய்திதான். என்னவென்று சொன்னால், இந்த அனுர அரசாங்கத்தினால் இந்த அரசாங்கத்தை நிரந்தரமாக கொண்டு செல்ல முடியுமா என்ற ஒரு கேள்வியாக பல பேர் கேட்டிருக்கின்றீர்கள். நிச்சயமாக அனுர அரசாங்கம் இந்த அரசாங்கத்தை கொண்டு செல்ல முடியாத ஒரு நிலைதான் உருவாகக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது என்று நான் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே பார்த்தோம் என்று சொன்னால், கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி அவருடைய அந்த கொள்கையின்படி ஊழல்களை அழித்து, லஞ்சம் எல்லாத்தையும் அழித்து ஒரு கிளீன் ஸ்ரீலங்காவாக உருவாக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு அவர் அந்த தன்னுடைய புதுவருட புத்தாண்டு தினத்திலே ஒரு சபதம் எடுத்திருக்கின்றார். அதற்கு பல பேரும் பலதரப்பட்டவரும் ஆதரவு கொடுத்திருக்கின்றார்கள். அங்கே தமிழர்கள் சார்பில் ஸ்ரீதரன் அவர்கள் கிளீன் ஸ்ரீலங்கா போன்று கிளீன் இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வும் காண வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அங்கே இதுகளை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விடயம், இந்த அனுரகுமார திசநாயக ஜனாதிபதி அவர்கள் மக்களுடைய அடிப்படை பிரச்சனையை பற்றி கவனத்தில் எடுப்பதை விட்டுவிட்டு அவர் இன்றைக்கு ஊழல்வாதிகளை பிடிப்பதிலும் குற்றம் செய்த ஊழல்வாதிகளை பிடிப்பதிலும் என்று திரிகின்றார். ஆனால் அங்கே ஆறு ஒருவரையாவது கன்ஸ்ட்ரக்டிவாக பிடித்து ஜெயிலுக்குள் போட்ட மாதிரி எனக்கு இன்னும் தெரியவில்லை. ஆகவே இது நேரத்தை வீணடிக்கும் செயலாக மக்கள் மத்தியிலே இன்றைக்கு பேசப்படுகின்றது. ஆனால் இன்றைக்கு ஒரு கிலோ ரைஸுக்கு 66 ரூபாய் வரிகள், 66 ரூபாய் ஏதோ சம்திங் வரிகள் இருப்பதாக கிழக்கு மாகாணத்திலிருந்து என்னுடைய ஒரு வாடிக்கையாளர், என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருவர் போட்டிருந்தார். 66 ரூபா வரி நீங்கள் விதித்தீர்கள் என்று சொன்னால் ஒரு கிலோ அரிசிக்கு என்னென்று சாதாரண ஒரு மக்கள் வாழ முடியும்? சாதாரண ஒரு மக்கள் என்னென்று வாழ முடியும்? இதுதான் என்னுடைய கேள்வி. அரசாங்கம் நீங்கள் நடத்துகிறீர்களா இல்லது நீங்கள் என்ன நடத்துகிறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை. நீங்கள் பழைய அரசியல்வாதிகளை கண்டம் பண்ணி பழைய அரசியல்வாதிகளின் ஊழல்களை வெளியில் கொண்டு வந்து ஆட்சிக்கு வந்த நீங்கள், உங்களுக்கு உங்களுடைய ஆட்சியில் ஏறிய பின்பாக உங்களிடம் படித்தவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த படித்தவர்களின் பட்டம் கூட பாராளுமன்றத்தில் ஆட்டம் காணப்பட்டது. இப்பொழுது இருக்கிறவர்களால் அங்கே அந்த பட்ஜெட்டை, அதாவது அந்த வருமானத்திற்கு ஏற்றபடி செலவுகளை தாக்காட்டக்கூடிய ஒரு நிலையில் இன்றைக்கு இலங்கை அரசாங்கம் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். கடந்த நீங்கள் ஆட்சிக்கு வந்து IMF-இடம் வேண்டிய பணங்கள் எவ்வளவு பணங்கள் என்பதை நீங்கள் தெரிவிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், நீங்கள் வேண்டிய நிதிதான் எவ்வளவு காலமும் ரணில் விக்ரமசிங்க மற்றவர்கள் ரணில் விக்ரமசிங்க வேண்டிய நிதிக்கு மேலதிகமாக இருக்கின்றது உங்களுடைய குறுகிய காலத்திலே. ஸோ இந்த கடன்களை நீங்கள் எப்படி திரும்பி பே பண்ண போகிறீர்கள்? இப்பொழுது இந்த வரி சுமைகளினால் பே பண்ண போகிறீர்கள். எப்படி என்று சொன்னால், இன்னும் எவ்வளவு சாமான்களுக்கு நீங்கள் வரி கொண்டு வரப் போகின்றீர்கள். மக்கள் உங்கள் மேல் மிகவும் அதிருப்தி அடைந்து விடுவார்கள். நீங்கள் திரும்பவுமாக எலெக்டட் பண்ணுவது என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கின்றது. இது அனுரகுமார திசநாயக்க தெரியுமோ தெரியாதோ தெரியாது. ஆனால் உண்மையாக இது வந்து ஒரு கவலைக்கிடமான ஒரு விடயமாக சென்று கொண்டிருக்கின்றது. Okay, middle class family, higher class ஃபேமிலிகளுக்கு இது ஒரு பெரிய எஃபெக்டாக இல்லாவிட்டாலும் லோ கிளாஸாக உண்மையாக வசதி குறைந்த அன்றாடம் காட்சிகளுக்கு இது அரிசியின் இந்த விலை, இந்த வரி சுமப்பு என்பது ஒரு மிகவும் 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 கவலைக்குரிய விடயமாக இன்றைக்கு தென்படுகின்றது. என்னுடைய கேள்வி, அரிசிக்கு நீங்கள் 66 ரூபா வரி இழைத்தீர்கள் என்று சொன்னால் என்னென்று ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் இலங்கையில் வாழ முடியும்? ஒரு அன்றாடம் காட்சிகளாக உழைக்கின்ற குடும்பங்கள் என்னென்று வாழ முடியும்? இதுதான் என்னுடைய கேள்வி. இந்த அரசாங்கம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றது என்று தெரியவில்லை. இதுதான் இடதுசாரிகள் ஆட்சிக்கு வந்தால் நடக்கின்ற பிரச்சனை உலகத்திலே இதுதான். இப்பொழுது பல நாடுகளில் நாங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது வந்திருக்கிறவர்கள் கம்யூனிஸ்ட் சம்பந்தப்பட்டவர்கள். இவர்களுக்கு அந்த இலங்கை அரசாங்கத்தின் பட்ஜெட்டை அதாவது கொண்டு நடத்த தெரியாத ஆட்கள் தான் இங்கு இருக்கின்றார்கள் போல் தெரிகின்றது. ஏனென்று சொன்னால் உண்மையிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஊழல்வாதிகளை பிடிப்பது, அவர்களை அரெஸ்ட் பண்ணப்படுவது, பழைய ஜனாதிபதி இந்த ஊழல்களை கொண்டு வந்ததெல்லாம் நல்ல விடயங்கள் தான். நான் அதை வரவேற்கின்றேன். அனுரா ஒரு நல்ல மனிதர். அனுராவின் செயற்பாடுகளை உண்மையாக வரவேற்கிறவர்களில் நானும் ஒருவன். ஆனால் இங்கே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மக்கள் கொதிப்படைந்து போயிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் மக்களுடைய அன்றாடம் உணவு பிரச்சனைகளுக்கு இவ்வளவு வரிகளா என்று இன்னும் எத்தனை வரிகளை நீங்கள் சுமத்தப் போகின்றீர்கள்? இன்னும் எவ்வளவு கடன் பெற்றிருக்கு? இந்த கடன்களுக்கு இன்னும் எத்தனை வரிகள் மூலமாக நீங்கள் அந்த கடன்களை திருப்பி செலுத்தப் போகின்றீர்கள்? ஆகவே இது என்ன நடக்கப் போகிறது? பார்த்தால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் மஹிந்த ராஜ ரணில் மேல் சிஐடி விசாரணை தொடங்க போகின்றார்கள். அங்கே பழைய பிரைம் மினிஸ்டர் மேல் சிஐடி விசாரணைகள் தொடங்க போகின்றார்கள். என்ன ஒரு ஏளன சிரிப்பாக இருக்கின்றது. சிஐடி போவதெல்லாம் சொல்லிவிட்டா போவார்கள். பார்க்க இந்த அரசாங்கம் செய்கின்ற கேலி கூத்துக்களை மக்கள் ரசித்துக் கொண்டிருக்கின்றார்களா என்று ஒரு கணம் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உண்மையிலேயே அதிக காலங்களுக்கு பிறகு இலங்கையில் ஒரு நல்ல நியூ இயரை மக்கள் கொண்டாடி இருக்கின்றார்கள். அது கொண்டாடி முடிந்தவுடன் இப்படி ஒரு